குழந்தைகளை வாழ்த்திய தமிழ் திரு வே.பே. மாரியப்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்து நம்முடைய உலக தமிழறி கழகத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி செயல் விளக்க உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய சிவத்திரு ஆ.வே. மாணிக்கவாசகம் அவர்களை உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். கடையவனே நுணை கருணையினால் ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய். விரல் வேங்கையின் தோளுடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. உலக தமிழ்நெறி கழகத்தின் 15வது நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பிருக்கின்ற முன்னாள் பேராசிரியர் பெருந்தகை உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். உலக தமிழ்நெறி கழகம் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் உள்ள படேல் சாலையிலே தொடங்கப்பட்ட அமைப்பு. நமது முன்னாள் தமிழ் ஆசிரியர் புலவர் ராக்கப்பனார், நமது செயலாளர் மரியாதைக்குரிய சோ சிவலிங்கம் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்களால் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. தொடங்கிய நாள் முதல் திருக்குறளை வாரந்தோறும் வகுப்புகளாக எடுத்து நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து திரு மந்திரங்களையும் திருவாசகத்தையும் தேவார பாடல்களையும் உலக தமிழ்நெறி கழகம் நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வந்தது. இடையிலே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக சிறப்புற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் பாவேந்தன் பாரதிதாசன் விழா, அதே போல வள்ளற்பெருமான் விழா, அதே போல இன்று கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மறைமலை அடிகளார் விழா, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளில் எல்லாம் பல்வேறு தமிழ் அறிஞர்கள், தமிழுக்கு சிறப்பு செய்தவர்கள், தமிழை உயர்த்தியவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு இந்த மேடையிலே பல்வேறு பாராட்டுக்கள் செய்யப்பட்டது. அந்த வகையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி இருக்கின்றோம். குறிப்பாக வள்ளற்பெருமான் விழாவிலும் பாவேந்தர் பாரதிதாசன் விழாவிலும் இந்த பள்ளி மாணவ குழந்தைகளுக்கு பேச்சு போட்டி, பாரதிதாசன் மற்றும் திரு அருட்பா போட்டிகளை முக்கியமாக நடத்தி அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு வள்ளல் பெருமானுடைய திரு அருட்பாவையும் பாவேந்தருடைய தமிழ் செறிவு பாடல்களையும் விதைத்து வருகின்றோம். கடந்த ஆண்டிற்கு முன்பு, அதற்கு முன்பு நடைபெற்ற பேச்சு மற்றும் பாட்டு போட்டியிலே கிட்டத்தட்ட 600 குழந்தைகள் பங்கேற்றார்கள். இது மிகப்பெரியதொரு வரவேற்பை பெற்றது. அதே போல கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் கிட்டத்தட்ட 300 குழந்தைகள் பங்கேற்று சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு பரிசும் பாராட்டு சான்றும், குறிப்பாக நூல்கள் தான் பரிசுகள் அளிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலக தமிழ்நெறி கழகத்திற்கு இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்கின்றோம். மேலும் தமிழகத்திலே நடைபெற்ற இந்த இயற்கை சம்பவங்கள், புயல், மழை, வெள்ளம் போன்ற காலகட்டங்களிலே இங்கிருக்கின்ற உதவி கரங்கள் நீட்டுகின்ற வகையிலே உலக தமிழ்நெறி கழகம் சார்பிலே அனைத்து பகுதிகளுக்கும் சென்று உணவுப் பொருட்களை எல்லாம் வழங்கியிருக்கின்றோம். இப்படிப்பட்ட உலக தமிழ்நெறி கழகம் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உயர்த்தும் நோக்கில் நாம் ஒவ்வொரு ஆண்டும் 3 நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மீண்டும் சிறப்பு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.